மதுரைக் கண்ணங்கூத்தனார் இயற்றிய கார் 40 சிறப்புப் பாயிரம்.
முல்லை கொடி மகிழ, மொய் குழலார் உள் மகிழ. மெல்லப் புனல் பொழியும் மென் எழில் கார், தொல்லை நூல் வல்லார் உளம் மகிழ, தீம் தமிழை வார்க்குமே. சொல் ஆய்ந்த கூத்தர் கார் சூழ்ந்து.
பொருள். முல்லைக் கொடிகள் மகிழ்ந்து மணம் வீச, கரிய கூந்தலையுடைய பெண்கள் உள்ளம் மகிழ, மழை பொழியும் மின்னலை உடைய கார் மேகத்தினைக் கொண்டு, கற்றறிந்தார் தீம் தமிழை வளர்க்கும் என்று மகிழ, கார் 40 என்ற இந்நூல் இருக்கிறது.